Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ரம்யா வந்து பார்த்திங்கன்னா கார்த்தி எழுதுனது தான் இந்த லெட்டர் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ரொம்பவே சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீபா வந்துட்டு கார்த்தியை முழுசாக நம்பிக்கிட்டு இருக்காங்க. கார்த்தியும் வந்துட்டு ரம்யாவை காதலிக்கவே இல்லை, ரம்யாவை அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் பார்க்கவே இல்லை. ஆனால் ரம்யா வந்து பார்த்திங்கன்னா கார்த்தியை தான் காதலிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணமே ஐஸ்வர்யா தான். ஐஸ்வர்யா என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்தியும் தீபாவையும் பிரிக்கிறதுக்கு இந்த ரம்யா தான் முதல் காரணமாக இருப்பாள். இந்த ரம்யாவை வச்சு கார்த்தியும் தீபாவையும் நம்ம பிரிச்சிடலாம். அண்ட் அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம நினச்ச மாதிரி கார்த்தியும் தீபாவும் பிரிஞ்சிட்டாங்கன்னா அபிராமியோட ஆட்டம் குறைஞ்சிரும். ஆட்டோமேட்டிக்காக கார்த்தி வந்துட்டு தீபாவை ஏமாற்றிட்டு தான் நினச்சி தீபா வந்து பார்த்திங்கன்னா வீட்டை விட்டு போயிடுவா. அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக உள்ளே வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்ருக்காங்க நம்ம ஐஸ்வர்யா. ரம்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் ஒரு ரம்யாவுடைய அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா, உடனே கார்த்தியை வர சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தியும் வராரு. வந்த உடனே வந்துட்டு கார்த்தி நம்ம வெளியே போக வேண்டியது இருக்குது, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு டெண்டர் விஷயமா போகிறோம் கார்த்திக் அப்படின்னு சொன்னோடனே கார்த்தியும் ரம்யாவும் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி போகிறாங்க. ஸோ போயிட்டுருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைம் அவங்க காரில் தான் போக போகிறாங்க. ஆனந்துக்கு இந்த விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருது. அதனால ஆனந்த் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா தீபாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாரு, தீபா உன் ஹஸ்பண்ட் கார்த்தியை வேலைக்கு அனுப்புனா, ஆனால் அவன் வேலை பார்க்காம யாரோ ஒரு பொண்ணு கூட சேர்ந்து லூட்டி அடிச்சிட்ருக்கான், பைக்கு காருன்னு சொல்லிட்டு, இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே தீபாவும் வந்துட்டு எங்கன்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. கார்த்தி நேராக ஒரு கெஃபேக்கு தான் போயிருக்காங்க. நம்ம ரம்யா கார்த்தியை கெஃபேக்கு தான் கூட்டி போகிறாங்க. கார்த்தியும் வந்து பார்த்தீங்கன்னா தீபா கால் பண்ண உடனே அட்டன் பண்ணுறாரு. என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எம்டி வந்துட்டு என்னை ஒரு இடத்துக்கு கூட்டி வந்திருக்காங்க, ஸோ அவங்க கூட பேசிகிட்டு இருக்கேன், ஏதோ ஒரு டெண்டர் விஷயமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தீபா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கெஃபேக்கு வெளியே தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ தீபா வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேயும் வராங்க. உள்ளார ரம்யாவும் கார்த்தியும் ஒரு டேபிளில் உட்காந்துருக்காங்க. தீபா உள்ளே என்ட்ராகிட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யாவும் ஆனந்தும் மறைஞ்சு நின்று பார்த்துட்ருக்காங்க. கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு பெரிய பூகம்பம் வெடிக்க போகுது. தீபாவுக்கு இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சதுன்னா பயங்கர ஷாக் ஆகிடுவாங்க. கண்டிப்பாக கார்த்தியும் தீபாவையும் நம்ம ஈஸியாக பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு கார்த்தி தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.